வேத ஜோதிடத்தின்படி கிரகங்களின் ராசி மாற்றங்கள் மனித வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. கிரகங்கள்லேயே மிகவும் குறுகிய நாட்களில் ராசியை மாற்றக்கூடியவர் தான் சந்திரன். இந்த சந்திரன் ஒரு ராசியில் 2.5 நாட்கள் வரைக்கும் இருப்பார். இப்படி குறுகிய நாட்களில் ராசியை மாற்றுவதால் மற்ற கிரகங்களுடன் இணைந்து அவ்வப்போது சுப அல்லது அசுப யோகங்களை உருவாக்குவார். அந்த வகையில் சந்திரன் வருகிற நவம்பர் 16ஆம் தேதி ரிஷப ராசிக்குள்ளே நுழைய இருக்காரு. இந்த ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு பகவான் பயணிச்சுட்டு வர்றாரு. இதனால் சந்திரன் ரிஷப ராசிக்கு செல்லும்போது குருவுடன் இணைந்து சக்தி வாய்ந்த கஜகேசரி ராஜயோகம் உருவாக இருக்கு. இந்த ராஜயோகத்தால் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. இப்போது குரு சந்திர சேர்க்கையால் உருவாகக்கூடிய கஜகேசரி ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரிஷபம். ரிஷபராசியினுடைய முதல் வீட்டில் கஜகேசரி ராஜயோகம் உருவாக இருக்கிறதால இந்த ராசிக்காரர்கள் ஒவ்வொரு துறையிலையும் நல்ல வெற்றியை பெறுவதோடு நிதி ஆதாயங்களையும் பெறுவாங்க. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய வாகனம், சொத்து வாங்கும் கனவு நிறைவேறும். திடீர் பணவரவு உண்டாகும். தொழில் ரீதியாக பல நன்மைகளை பெறுவீர்கள். பணியிடத்தில் உங்களின் வேலை பாராட்டப்படும் மற்றும் உயர் அதிகாரிகளுடைய முழு ஆதரவு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கடகம். கடகராசியின் 11வது வீட்டில் கஜகேசரி ராஜயோகம் உருவாக இருக்கு. இதனால் அந்த ராசிக்காரர்கள் ஏராளமான செல்வத்தை பெறுவாங்க. குருவின் ஆசியால் வாழ்க்கை செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். தொழில் ரீதியாக பல நன்மைகளை பெறுவார்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். புதிய தொழிலை தொடங்கும் எண்ணம் இருந்தால் இக்காலம் சாதகமாக இருக்கும். நிதி ரீதியாக பண வரவு சிறப்பாக இருக்கும். குருவின் அருளால் நிறைய பணத்தை சேமிக்க முடியும். முக்கியமாக வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். இது கடகராசியை பொறுத்த வரைக்கும். விருச்சிகம். விருச்சிக ராசியினுடைய 7வது வீட்டில் கஜகேசரி ராஜயோகம் உருவாக இருக்குது. இதனால் அந்த ராசிக்காரர்களுடைய நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமாக முடியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வணிகர்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும். மேலும் நாளைய தினம் நவம்பர் 16ஆம் தேதி உருவாகக்கூடிய கஜகேசரி ராஜயோகத்தால் இந்த 3 ராசிக்காரர்கள் ரிஷபம், கடகம், விருச்சிகம் மிகப்பெரிய அளவில் பயனடைய இருக்காங்க. நீங்கள் இந்த 3 ராசியில் ஒரு ராசியாக இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த ராசியை சேர்ந்தவங்க உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.